எல்லாருக்கும் ஹாய். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எஸ்கே தமிழ் வாய்ஸ் ஓவர். வாங்க இப்போ இந்த ட்ராமாவோட நெக்ஸ்ட் எபிசோட் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினில் வேகமாக ஒரு கோவிலுக்குள்ளே போகிறாங்க. அங்கே போய் மணி அடிச்சுட்டே இருக்காங்க. அங்கே பாதிரியார் மாதிரி இருக்கவங்களும் வந்து அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்க, நானும் உங்களை மாதிரியே கல்யாணம் பண்ணிக்காம கடவுளுக்காக சேவை செய்யணும் அப்படின்னு கேட்குறா. அப்போ அவங்க, இங்கே பாரு, இந்த வேலை செய்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம், அதோட உன் வயசுக்கு நீங்கள் வர்றது கரெக்டே கிடையாது. ஆமாம், உனக்கு ஏதாவது காதல் மாதிரி ஏதாவது வந்துடுச்சா என்ன, அதனால தான் அதை பார்த்து பயந்து இங்கே ஓடி வந்துட்டியா அப்படின்னு ஹீரோன்ட்ட கேட்க, இல்லை இல்லை அப்படின்னு அவ சொல்கிறா. இங்கே பாரு, இது விளையாட்டுக்கு பண்ணுற விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது, ஆமாம் நன்னாகணும்னு நினைக்கிறதுலாம் ரொம்பவே தப்பு, அதோட அது ரொம்ப சீரியஸ் மேட்டரும் கூட அப்படின்னு ஒரு பொண்ணு வரா. நீங்கள் யாரு அப்படின்னு ஹீரோயின் பார்க்க, என்னோட பேர் ஜிங்வான் அப்படின்னு சிரிக்க, அட எங்களுக்காக நீங்கள் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஜிங்வானை கூப்பிட அந்த பொண்ணு நம்ம ஹீரோயினையுமே சாப்பிட கூப்பிடுறா. ஸோ நம்ம ஹீரோயினும் போய் அந்த ஜிங்வான் சமைச்சதை சாப்பிட்டு பார்க்க, அட நீங்கள் ரொம்ப சூப்பராக சமைக்கிறீங்களே, யார்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டீங்க? இல்லை நான் யார்கிட்ட இருந்தும் கற்றுக்கல, நானாவே தான் செஞ்சேன். அப்படியா, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்ல, அங்கே இருக்கவங்களும் ஆமாம் எப்போதுமே இவ எங்களுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போவா, நாங்கள் அடுத்த வருஷம் நடக்க போகிற செஃப் காம்படிஷனில் கூட இவளை கலந்துக்க சொல்லியிருக்கோம், இவ சூப்பராக சமைப்பா அப்படின்னு அவங்க சொல்ல, அப்படியா, எங்கள் அப்பா கூட அந்த காம்படிஷனில் கலந்துக்க போகிறேன்னு சொன்னார், ஆனால் கண்டிப்பாக அவர் உங்ககிட்ட தோத்து தான் போக போகிறாரு அப்படின்னு ஹீரோயின் சிரிக்க, உங்கள் அப்பா தோக்க போகிறாருன்றத சந்தோஷமாக சொல்கிறீங்க அப்படின்னு ஜிங்வான் கேட்க, இல்லைங்க ஆக்சுவலி உங்களை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்காத உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சிரிக்கிறா. என்னன்னு தெரியல, ஹீரோயினுக்கு ஜிங்வானை ரொம்பவே பிடிச்சிருது. ஸோ அப்படியே அவளை கையோட கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி வரா. அங்கே இருக்க அவளோட அம்மா அப்பா கிட்டே இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறா. அவங்களும் வாமா வாமா வந்து சாப்பிடு எங்க கூட சேர்ந்து அப்படின்னு கூப்பிடும் போது கரெக்டாக அந்த பிளேஸ்க்கு நம்ம ஹீரோ வந்துடுறாரு. லின்னியா நீங்களும் வந்துட்டீங்களா, வாங்க எல்லாரும் ஒன்றா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லும் போது அப்போ நம்ம ஹீரோ அந்த ஜிங்வானை பார்த்து, நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. பார்த்தா இவங்க எல்லாம் சொல்லிட்டு இருப்பாருல்ல, மெங்குன்னு ஒருத்தர் இருக்காரு, அவரோட கொல்லு பேத்திக்கே உங்களை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பாக்குறாரு அப்படின்னு பேசிட்டு இருந்திருப்பாங்கல்ல. கடைசியில் அந்த கொல்லு பேத்தியே இந்த பொண்ணு தானா? இதை கேட்ட உடனே ஹீரோயினுக்கு தலையில இடியே விழுந்த மாதிரி இருக்கு. உடனே இவளும், என்னை மன்னிச்சிருங்க, நீங்கெல்லாம் அதிர்ச்சியாகிறத பார்த்தா இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ நான் என்னை ப்ராப்பராக இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன், என்னோட பேரு ஷென் ஜிங்வான் அப்படின்னு சொல்கிறா. என்னது ஷென்னா அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. ஆமாம் இவ ஷென் ஃபேமிலியை சேர்ந்தவ அப்படின்னு ஹீரோ சொல்ல, என்னது இவ ஷென் ஃபேமிலியை சேர்ந்தவளா, அப்படின்னா நம்மளோட முன்னோர் அது இவதானா அப்படின்னு யோசிக்கும் போது திடீர்னு அங்கே மின்னல் அடிக்குது, இடி இடிக்குது, இவங்களுக்கு புரிஞ்சு போயிடுது. அந்த நேரத்தில் யாயாங் வேற, முன்னோரே என்னை ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி மண்டி போட்டு ஜிங்வான் கிட்ட உட்கார, இவங்க எல்லாரும் யாயா எந்திரி, என்ன வளர்ற அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு சரி சரி வாங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சாப்பிட கூப்பிட நம்ம ஹீரோவும் ஹீரோயின் பக்கத்தில் உட்கார போகிறான். பட் ஹீரோயினோட அப்பா, நீங்கள் ஏன் இங்கே உட்காருங்க, வாங்க வந்து இவங்க பக்கத்தில் உட்காருங்க அப்படின்னு ஜிங்வான் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு ரொம்ப ஏதோ சாமிக்கு பூஜை பண்ணுற மாதிரி சாப்பாடெல்லாம் வச்சு கையில் ஒயின் எடுத்து உங்களுக்காக நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப மரியாதை கொடுக்க ஜிங்வானுக்கு ஒன்றும் புரியல. என்னது இந்த ஃபேமிலி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நடந்துக்கிறாங்க அப்படின்னு ஹீரோட்ட சொல்ல, ஆமாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நடந்துப்பாங்க அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அதோட எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. ஆனால் நம்ம ஹீரோயின் தான் ஒரு மாதிரி பாவமாக ஹீரோவையே பார்த்துட்டு உட்காந்துருக்கா. இதுவே இன்னொரு பக்கம் அந்த ஜிங்ஷிங் ஹோட்டலோட ஓனரை காமிக்கிறாங்க. இப்போ இவனும் கவனிக்கிறான், இவனோட ஹோட்டலுக்கு ஒரு ஈக்காக்க கூட வரமாட்டுது, எல்லாருமே நம்ம ஹீரோயினோட ஹோட்டலை நோக்கியே தான் போகிறாங்க. ஸோ இவனும் அவங்க என்ன ட்ரிக் பண்ணி எல்லாரையும் இப்படி அட்ராக்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதுவே இன்னொரு பக்கம் இப்போ நம்ம ஹீரோயினோட ஹோட்டலில் புதுசாக ஒரு டிஷ் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, சீக்கிரமாகவே வின்டர் வரப்போகுது, அதனாலேயே உங்களுக்கு காரசாரமான ஹாட் பாட்டை நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம், அதுவும் கம்மியான விலையில 20 ரூபாய் தான். அதுவும் நாங்கள் ஒரு கார்டு கொடுப்போம், அந்த கார்டில் போய் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் கையெழுத்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா வெறும் 16 ரூபாய்க்கே நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்ல, இதை பிடிச்சி போய் எல்லாரும் இன்னும் நம்ம ஹீரோயின் கடையில் போய் அதை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பெய் இருக்காருல்ல, அவர் அவரோட வீட்டில் இருக்கும் போது அந்த டூயானுமே அவ சமைச்ச டிஷ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து வைக்கிறா. அவர் உடனே நான் எதுவும் உங்கள் ஹோட்டல்ல இருந்து ஃபுட் ஆர்டர் பண்ணலையே அப்படின்னு கேட்கும் போது அப்போ பின்னாடியே அந்த இளவரசி ஃபுகா இல்லையா, அவங்க சிரிச்சிட்டு வராங்க. ஐயோ அரசி நீங்களா அப்படின்னு இவர் சொல்லும் போது, இல்லை உங்களை நான் சாப்பிட்றதுக்கு அரண்மனைக்கு கூப்பிட்டேன், நீங்கள் வரல, அதான் உங்க கூடயே சேர்ந்து சாப்பிடலான்னு வந்துட்டேன் அப்படின்னு அவங்க சொல்ல, ஓ அப்படின்னா இந்த சாப்பாடெல்லாம் நீங்கள் தான் ஆர்டர் பண்ணீங்களா, என்னை மன்னிச்சிருங்க இளவரசி, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், ஒரு நாளைக்கு 2 தடவை மட்டும்தான் நான் சாப்பிடுவேன், 3 தடவை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்ல, அட ஷென் ஹோட்டலில் எல்லாத்தோட சாப்பாடும் விலை கம்மி தான், அதனால நீங்கள் ஒரு நாளைக்கு 3 தடவை கூட சாப்பிடலாம் அப்படின்னு அவங்க சாப்பாடு எடுத்து வைக்க அவர் ஒரு மாதிரி அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்காரு. அப்போ அவங்க, நான் உங்களை சந்திக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன், ஆனால் நீங்கள் என்னை கண்டுக்கவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது, இளவரசி நீங்கள் மறந்துடாதீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு அவன் சொல்ல ஒரு மாதிரியாக இவங்களுக்கு ஆயிடுது. ஆமாம்ல எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல அப்படின்னு அழுதுகிட்டே வெளியே ஓட, ஐயோ அரசி நில்லுங்க அப்படின்னு இவன் பின்னாடியே வர, அப்போ இவங்க க்ளோஸாக கிட்ட வந்து என் பின்னாடியே எதுக்கு இப்போ நீ ஓடி வர, அப்போ உனக்கு என் மேலே லவ் இருக்குதானே அப்படின்னு கேட்க, ஐயோ இளவரசி அந்த மாதிரி எதுவும் கிடையாது அப்படின்னு அவங்க தள்ளி போக, உடனே இவங்க கேட்குறாங்க, சரி ஒரு விஷயம் சொல்லுங்க, ஒருவேளை நான் உங்ககிட்ட க்ளோஸாக பேசினா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துரும்னு பயப்படுறீங்களா? ஆமாம் எனக்கு பயமாக இருக்கு. ஓ அப்படின்னா ஒன்று பண்ணலாம், இனிமே உங்களோட முடிவுக்கு நான் மரியாதை கொடுக்குறேன், உங்ககிட்ட இருந்து நான் தள்ளியே இருக்கேன், ஆனால் நம்ம 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலாமா, நீங்களும் லின்னியானும் எப்படி ஃப்ரெண்ட்ஸாக இருக்கீங்களோ அந்த மாதிரி அப்படின்னு கேட்க, ஆ சரி இளவரசி அப்படின்னு இவன் பயந்துட்டே சொல்லிடுறாரு. இதுவே இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோனோட ஹோட்டலுக்கு அந்த ஜீஷியாங் ஹோட்டலோட ஓனர் ஃபெங் வராரு. அவர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. உடனே ஹீரோயின், என்னது எங்க கடைக்கு சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும் போது, இல்லை எங்கள் கடைக்கெல்லாம் யாரும் சாப்பிட வரா, இங்கே தானே எல்லாரும் வராங்க, அதான் அப்படி என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல, ஓ அதான் விஷயமா அப்படின்னு ஹீரோயின் உட்கார, என்னாச்சு என்ன உங்கள் எதிரி மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்களா என்ன அப்படின்னு இவன் கேட்க, ஐயோ அப்படிலாம் பார்க்கவே இல்லை, உங்களை நான் என்னோட ஃப்ரெண்டு மாதிரி தான் பார்க்குறேன், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா நீங்கள்? இப்போல்லாம் நான் சமைக்கிறதுக்கு ரொம்ப சின்ன பாத்திரமாக தான் எனக்கு கிடைக்குது, நீங்கள் 2 பிடி இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு இரும்பு எண்ணெய் சட்டி எனக்கு வாங்கி கொடுக்குறீங்களா? ஏன்னா உங்கள் கடையில் அது இருக்குது நான் பார்த்தேன் அப்படின்னு ஹீரோன்னு சொல்ல, ஆ சரி கண்டிப்பாக நான் வாங்கித்தரேன், ஆனால் பதிலுக்கு எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு இவன் கேட்க, உங்களுக்கு கிடைக்குமே ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இவ கடையில் செய்கிற டிஷ்ஷோட ரெசிபி எல்லாத்தையும் அவள் யோசிக்காமல் எடுத்து கொடுக்க, உண்மையாகவே உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு தான் அப்படின்னு சொல்லி அவன் சிரிச்சுட்டே அங்கேருந்து போகிறான். அப்போ நம்ம ஹீரோயின் அவனை, இங்கே பாருங்க வாங்க இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஹாட் பாட் சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு கூப்பிட அவனும் வரான். கரெக்டாக இந்த டைமில் ஜின்யானுமே சாப்பிட்றதுக்கு வர நம்ம ஹீரோவுமே சாப்பிட்றதுக்கு ஹோட்டலுக்கு வந்துடுறான். உடனே ஹீரோயினோட அப்பா சரி சரி வாங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லும் போது அப்போ ஹீரோயின் ஜின்யான் கிட்ட வந்து, உனக்கு வெஜிடேரியன் தானே பிடிக்கும், அதனால நான் நான்வெஜ் எதுவும் கலக்காமல் செஞ்சுருக்கேன், அதோட லின்யான் உங்களுக்கும் வெஜ்ஜு தானே பிடிக்கும், ஸோ நீங்கள் 2 பேரும் இந்த டேபிளில் உட்காந்து சாப்பிடுங்க, நாங்கள் நான்வெஜ்ஜை பக்கத்து டேபிளில் வச்சு சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு அங்கே ஹீரோயின் போய் அந்த ஃபெங்கு கூட சேர்ந்து உட்காந்துடுறா. இதை நம்ம ஹீரோ ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்காரு. அப்போ இந்த ஜின்வானும் எனக்கு கொஞ்சம் அந்த சூப்பை எடுத்து தரீங்களா அப்படின்னு கேட்க அவனுமே எடுத்து கொடுத்துட்டு சூப்பை குடிக்கிறான். ரொம்ப புளிக்குது, ஸோ ஒரு மாதிரி ஃபேஸை வச்சிட்டு இருக்கான். அப்போ ஜின்வான், உங்களை பற்றி என் தாத்தா நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு, ஆனால் நீங்கள் இவ்வளோ அமைதியாக இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அவ சொல்ல, இல்லை அப்படிலாம் இல்லை, இந்த சூப்பு ரொம்ப புளிக்குது அதான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஒரு மாதிரி பாவமாக ஹீரோயினே பார்த்துட்டு இருக்காரு. அதோட அந்த ஜீஷியாங் ஹோட்டல் ஓனர் ஃபெங் இருக்கான்ல, அவன் கிளம்பி வீட்டுக்கு வரான். அவன் வந்து அன்னைக்கு நடந்த எல்லா விஷயத்தையுமே அவனோட தாத்தா கிட்ட சொல்லி, உண்மையாவே ஷியாவுக்கு ரொம்ப பெரிய மனசு தான், பாத்தீங்களா நமக்காக அவ ரெசிபியும் கொடுத்துருக்கா, அதோட அவ ரொம்ப பெரிய திறமசாலி, அதனால தான் இவ்வளோ சீக்கிரம் அவளோட ஹோட்டலை அவ இவ்வளோ முன்னேற்றி கொண்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லும் போது அப்ப அவரு, நீ ஒரு விஷயம் சொல்லு, நீ இந்த மாதிரி எந்த பொண்ணை பத்தியும் பேசினதே கிடையாது, இவளை பத்தி எதுக்கு பேசுற, ஒரு வேளை உங்க 2 பேருக்குள்ளையும் அப்படின்னு வர, இல்ல அந்த மாதிரி எதுவும் கிடையாது அப்படின்னு இவன் சொல்றான். இங்க பாரு உனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்குதுன்னா சொல்லு, நான் கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன், நான் வேணும்னா போய் பேசட்டுமா அப்படின்னு கேட்க, இல்லை பட் இருந்தாலும் நீங்கள் சொல்கிறத பற்றி நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து போக, ஓ அப்படின்னா இவனுக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு போல இருக்கு, நாளைக்கு அந்த பொண்ணுகிட்ட போய் பேசலான்னு இவர் அடுத்த நாள் காலையிலேயே நம்ம ஹீரோயினை பார்க்க ஹோட்டலுக்கு வந்துடுறாரு. உடனே இவங்களும் ஆ வாங்க தாத்தா அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாருமா நான் தான் ஃபெங்கோட தாத்தா அப்படின்னு அவர் சொல்றாரு. ஓ அப்படியா, வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்றா. இல்ல நீ என் பேரங்கிட்ட நிறைய ரெசிபிலாம் கொடுத்தியான், அதான் பதிலுக்கு உனக்காக நான் ஒரு கிஃப்ட் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அவர் கூடையை திறக்கிறாரு. அதுக்குள்ள பார்த்தா டிராகன் கேக்குன்னு சொல்லி ஒன்று இருக்கு. அது ரொம்பவே ரேரான கேக்காம். அது செய்யறதுக்கு 49 நாள் ஆகுமா. அதை அவர் செஞ்சு நம்ம ஹீரோயினுக்காக எடுத்துட்டு வந்திருக்க. உண்மையா இது எனக்காகவா அப்படின்னு அவ கேட்குறா.
ஆமாம், இந்த கேக்குக்குன்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அது என்னது தெரியுமா? ஒரு கல்யாணத்தை முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கேக்கை கொடுத்து தான் ஆரம்பிப்பாங்க. அப்போ தான் அந்த கல்யாணத்தோட உறவு ரொம்பவே வலிமையாக இருக்கும் அப்படின்னு அவர் சொல்ல, ஓ அப்படியா, ஆனால் இதை ஏன் என்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்க, ஏன்னா என் பேரனுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் நான் உன்னை பொண்ணு கேட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. எது அப்படின்னு ஹீரோயின் பார்க்க உடனே சுற்றி ஹீரோயினோட அப்பா அம்மா வந்து, என்னது இவளை பொண்ணு கேட்டு வந்திருக்கீங்களா? அதுவும் உங்கள் பேரனுக்கு இவளை பிடிச்சிருக்கா? ஆமாம், அவனுக்கு இவளை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோயினோட தம்பி, இந்த மூஞ்சி அவனுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மூஞ்சில அழகு எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கலாய்க்க, அட அப்படிலாம் சொல்லாதீங்க, அவங்க அழகா தான் இருக்காங்க அப்படின்னு அந்த தாத்தா சொல்றாரு. பட் இருந்தாலும் ஹீரோயின் இந்த மாதிரி அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு அந்த தாத்தா கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம திணறிட்டே நிக்கிறாங்க. பட் இந்த டைம்ல நம்ம ஹீரோ வந்து அரண்மனையில அந்த அரசி புகாயை பார்க்கணும்னு கிளம்பி போயிருக்காரு. அதுவும் நம்ம ஹீரோயின் கடையில செஞ்ச ஃபுட் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிருக்காரு. அப்ப அவங்க, இந்த சாப்பாடு கொடுக்க தான் என்கிட்ட வந்தியா அப்படின்னு கேட்க, இல்லை நான் ஃபெய்யை பற்றி உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல வந்தேன். ஃபெய்யை பற்றியா? என்னது, அவர் என்னை பார்க்க வரேன்னு சொன்னாரா? ஏதாவது என்னை பற்றி பேசினாரா அப்படின்னு கேட்க, இல்லை விஷயம் என்னன்னா எனக்கு தெரிஞ்சு ஃபெய்யிக்கும் உங்கள் மேலே ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் ஆரம்பத்திலேயே நீங்கள் அவரை காதலிக்கிற விஷயம் தெரிஞ்சும் அவர் என்கிட்ட அதை சொல்லாமல் இருந்தார். அப்படியா, அப்படின்னா ஏதோ ஒன்று இருக்குதான் இல்லை, ஆனால் நீங்கள் தான் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். அவர்கிட்ட நான் எப்போ பேச போனாலுமே அவர் என்னை அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்காரு. தயவு செஞ்சு நீங்கள் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு அவங்க கேட்க, என்னை மன்னிச்சிடுங்க, ஃபெய் வந்து என்னோட தோழன் தான், ஆனால் அவனோட பர்சனல் விஷயத்துக்குள்ளே என்னால் தலையிட முடியாது அப்படின்னு சொல்ல, ஓஹோ அப்படியா, சரி கிளம்பு அப்படின்னு இவங்க சொல்ல, ஆனால் ஒரு நிமிஷம் இருங்க, இருந்தாலும் உங்கள் காதலை நான் மதிக்கிறேன், ஸோ அதுக்காக உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு ஹீரோ கேட்குறான். என்ன உதவி? இல்லை, உங்களோட கணவர் இப்படி படுத்த படுக்கையாக ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய கேஸ் எல்லாம் டீல் பண்ணிட்டு இருந்தார்ல, அதோட ஃபைல்ஸ் எல்லாத்தையும் எங்கே வச்சிருக்காரு? ஓ அதுவா, அது ஒரு ரூமில் ஒரு பாக்ஸ்குள்ளே வச்சு நான் பூட்டி வச்சிருக்கேன், அதோட சாவி கூட எனக்கு எங்கே இருக்குன்னு தெரியல. அப்படியா, சரி நாளைக்கு வரேன், எனக்கு கொஞ்சம் அந்த ஃபைல்ஸ்லாம் கொடுக்குறீங்களா? கொடுக்குறேன், ஆனால் அதுக்கு முன்னாடி ஃபெய்யை நான் மீட் பண்ணணும், அதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, ஆ சரி நான் பண்ணுறேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு அவனோட அசிஸ்டண்ட்டை பார்த்து, ஏய் நீ போய் ஷென் ஃபேமிலி கிட்ட இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறான். இல்லை பாஸ், நான் கூட சாப்பாடு வாங்கலான்னு தான் நினச்சேன், ஆனால் வரும்போது தான் பார்த்தேன் ஷென் ஃபேமிலி வீட்டுக்கு அந்த கூஷியாங் ஹோட்டலோட ஓனர் இருக்காருல்ல, அவரோட தாத்தா பொண்ணு கேட்டு வந்திருக்காரு, அதுவும் பொண்ணு யாரு தெரியுமா, ஷியா தான் அப்படின்னு சொல்ல, இது ஷியாவை பொண்ணு கேட்டு வந்திருக்காங்களா அப்படின்னு ஹீரோ கூட கூட அங்கிருந்து கிளம்பி வந்துடுறான். இங்கே நம்ம ஹீரோனோட ஃபேமிலியை ஹீரோயினை நிற்க வச்சு இந்த கல்யாணத்தில் உனக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரோயினுக்கு விருப்பமே இல்லை. சரி இதை எப்படிடா சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் தயங்கிட்டே எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்ல வரும்போது கரெக்டாக ஹீரோ வரானா. ஹீரோ பார்த்த உடனே ஹீரோயின் ஏதோ ஒரு அவசரத்தில் அந்த கேக்கை கையில் எடுத்துடுறாங்க. உடனே அந்த தாத்தா, பார்த்தீங்களா அவ அந்த கேக்கை எடுத்துக்கிட்டா அப்படின்னா அவளுக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக, நம்ம ஹீரோ இதை பார்க்குறாரா, அவ்வளோதான், அவருக்கு மனசுடைஞ்சு போயிடுது. எதுவுமே ஹீரோயின் கிட்ட பேசலை, அப்படியே அங்கிருந்து கிளம்பிடுறாரு.
நம்ம ஹீரோயினும் அடைச்ச இதை ஏன் எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறா. பட் நம்ம ஹீரோ சோகமாக இங்கே தெருவில் வரும்போது பின்னாடியே அந்த அரசி ஃபுகாய் வந்து எவ்வளோ நேரம் தான் நானும் பின்னாடியே வருது, என்னை கண்டுக்க மாட்டீங்க அப்படின்னு ஹீரோட்ட கேட்க, மன்னிச்சிருங்க நான் கவனிக்கல அரசி அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் நீங்கள் அன்னைக்கு சொன்னீங்களே நீங்கள் யாரையோ விரும்புகிறதா, அது வந்து ஷியா தானே அப்படின்னு அந்த அரசி கேட்க அவன் எதுவுமே பேச மாட்டான். இங்கே பாருங்களேன், ஒருவேளை நீங்கள் ஷியாவை விரும்புறீங்கன்னா அதை ஏன் மனசுக்குள்ளேயே வச்சிட்டு இருக்கீங்க, போய் அவகிட்ட நேரடியாக சொல்லுங்க, அப்போதான் அவளுக்கும் அந்த ஃபெங்குக்கும் கல்யாணம் ஆகாது அப்படின்னு சொல்ல, ஆனால் இப்போ என்னால் எதுவும் செய்ய முடியாதே, அவள் தான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாளே, இருக்கட்டும் இருந்தாலும் ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல, இல்லை அவள் சம்மதத்தை மீறி என்னால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு ஹீரோ சொல்ல, இங்கே பாருங்க முதல்ல உங்கள் லவ்வை போய் அவகிட்ட சொல்லணும். இருந்தாலும் ஒரு விஷயம் புரியுது, சில பேர் லவ்வை சொல்லவே தயங்குவாங்க, சில பேருக்கு அதை சொல்லவே தைரியம் இருக்காது. நான் ஏன் உங்களை மாதிரி கோழைக்கிட்டலாம் பேசணும், நான் கிளம்புறேன் அப்படின்னு அவன் அங்கேருந்து கிளம்பிடுறா. நம்ம ஹீரோ வீட்டுக்கு வந்து சோகமாக வேலை பார்க்க ஆரம்பிக்கிறான். அப்போ அவனோட அசிஸ்டன்ட் ஓடி வந்து, பாஸ் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நம்ம வீட்டுக்கு அந்த ஃபெங் வந்திருக்கான், ஃபெங்கு ஷியாவும் அங்கே கார்டனில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க, வாங்க பாஸ் போய் என்னன்னு பார்ப்போம். ஏய் நான் எதுக்கு பார்க்கணும், நான் வரல. பாஸ் நடிக்காதீங்க பாஸ், எனக்கு தெரியும் உங்களுக்கு ஷியாவை பிடிக்கும்னு தெரியும், ஒழுங்கா வாங்க பாஸ், அவங்க ரெண்டு பேரும் பேச விடாமல் தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு சொல்ல, நான் வரல எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு ஹீரோ முறைச்சிட்டு இருக்கான். பட் ஆக்சுவலி இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, அந்த ஃபெங் இருக்கான்ல அவன் ஹீரோயின் கிட்ட, என்னை மன்னிச்சிரு, என்னை கேட்காம என்னோட தாத்தா இப்படிலாம் பண்ணிட்டாரு, ஆனால் அவர் கேட்டதில் எந்த தப்பும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன், ஏன்னா எனக்கும் உன்னை பிடிச்சிருக்கு. அதோட நான் ஹானஸ்டாக ஒரு விஷயத்த சொல்கிறேன், இங்கே பாரு, இந்த ஊரில் இருக்கிறதுலையே ஜீஷியாங் ஹோட்டல் ரொம்பவே பெரிய ஹோட்டல், அதோட அந்த ஹோட்டல்னு இல்லாமல் எனக்கு ஒரு 600 கடை இருக்குது, ஒரு 80-70 நிலம் இருக்குது, எல்லாமே பெரிய நிலமா இருக்கும், ஒரு 4-5 வீடு இருக்குது அப்படின்னு சொல்ல, என்னது நீ இவ்வளோ பெரிய பணக்காரனா அப்படின்னு இவ ஒரு நிமிஷம் வாயை பொளந்துட்டு டக்குன்னு, ஆமாம் உனக்கே என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்குறா. ஏன்னா நீ ரொம்ப ஸ்மார்ட்டான பொண்ணாக இருக்க, நீ பிஸ்னஸும் நல்லா ஹேண்டில் பண்ணுற, நானும் ஹேண்டில் பண்ணுவேன், ஸோ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தோம் அப்படின்னா பர்ஃபெக்ட் மேட்சாக இருப்போம் அப்படின்னு சொல்ல, என்னது பிஸ்னஸ்க்காகவா அப்படின்னு சிரிச்சுட்டே இவ ஒரு விஷயம் யோசிக்கிறா. அது என்னன்னா, இவ மாடர்ன் டைம்ல இருக்கும் போது அப்போ ஏதோ ஒரு பையன் வந்து ப்ரொப்போஸ் பண்ணியிருக்கான். அவனும் இவனை மாதிரியே, இங்கே பாரு நான் இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன், நான் காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் நல்ல வேலைக்கு போய் நல்லா சம்பாரிச்சு என் குடும்பம் உன் குடும்பம் எல்லாரையும் நானே பார்த்துப்பேன் அப்படி இப்படின்னு ப்ரொப்போஸ் பண்ணி ஹீரோயினை ஓகே பண்ண வச்சிருப்பான். பட் கொஞ்ச நாள்லேயே அவனுக்கு பெரிய வேலை கிடைச்ச உடனே, இங்கே பாரு நான் பெரிய பணக்காரனாக இருக்கேன், அதோட என் ஸ்டேட்டஸ்க்கும் உன் ஸ்டேட்டஸ்க்கும் செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லி ஹீரோயினை கழட்டி விட்டுட்டு போயிருப்பான். ஸோ அதே தான் ஹீரோயினுக்கு இப்பயும் தோணுது. ஸோ ஹீரோயின் கிளியராக என்ன சொல்லிடுறாங்கன்னா, இங்கே பாருங்கள் நம்ம ரெண்டு பேருக்கும் செட் ஆகாது, அதோட நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை நீ கொஞ்சம் யோசிச்சு பதில் சொல்ல, இல்லை யோசிக்கலாம் எதுவும் இல்லை, நமக்கெல்லாம் கல்யாணம் செட்டே ஆகாது, அதோட உங்கள் தாத்தா கொடுத்த அந்த கேக்கை நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன், ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு திரும்பினா அந்த அசிஸ்டண்ட் இஹிஹி இந்தாங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு ரெடியாக கேக்கை கையில் வச்சிட்டு இருக்க, இவன் என்ன இப்படி நிற்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினும் கேக்கை வாங்கி கொடுத்தா பின்னாடியே ஹீரோவும் வந்து டைம் ஆச்சுல நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபெங்கை வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறாரு. ஹீரோயினும் ஹீரோவை பார்த்து நான் அவரை ரிஜெக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது ஹீரோவும் நான் சும்மா தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே ஹீரோயின் ஓ அப்படியா, சரி கிளைமேட் நல்லா இருக்கு, சும்மா நம்ம ஒரு வாக் போவோமா அப்படின்னு கேட்கும் போது ஹீரோ கவனிக்கிறான் ஹீரோயின் கை ஏதோ செவந்து போயிருக்கு. உடனே அவன் பிடிச்சிட்டு என்னாச்சு உன் கைக்கு? அதுவா இப்போ பனி பெய்ய ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா, அதான் தண்ணியில் கை வச்ச உடனே கை ரொம்ப செவந்துருது. அது எங்கள் ஊர்லலாம் டிஷ்வாஷர்னு சொல்லி ஒன்று இருக்கும், அதில் நாங்கள் ஈஸியாக பாத்திரத்தை வச்சு கழுவிடுவோம், கையால் பாத்திரத்தை விளக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் இங்கே அந்த மாதிரி இல்லை இல்லையா, அதான் தண்ணியில் கை வச்சதால் கை ரொம்ப செவந்து போயிடுச்சு. டிஷ்வாஷரா அப்படின்னா என்ன அப்படின்னு ஹீரோ கேட்க, இப்படி தான் டிஷ்வாஷர் இருக்கும், இதில் நம்ம பாத்திரத்தை வச்சா அதுவே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுத்துரும் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. ஓ அப்படியா, ஆனால் இந்த மாதிரி ஒன்று நான் பார்த்ததில்ல அப்படின்னு ஹீரோ சொல்ல, அப்போ ஹீரோயின் சொல்லப்போனால் எங்ககிட்டயுமே இந்த டிஷ்வாஷர் ஸ்டார்டிங்கில் இல்லை, சின்ன வயசுலேருந்து எனக்கு ஆசை எங்கள் வீட்டில் ஒரு டிஷ்வாஷர் வாங்கி வைக்கணும்னு. ஸோ நான் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து ஒரு டிஷ்வாஷர் வீட்டில் வாங்கி வச்சா அதை ஒரு தடவை கூட நாங்கள் யூஸ் பண்ணல, இங்கே வந்து இப்போ மாட்டிக்கிட்டோம். எங்கள் அப்பா அம்மாக்கெல்லாம் அது ஒரு விஷயமே கிடையாது, ஆனால் எனக்கு அது பெரிய விஷயம் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, ஆமாம் கண்டிப்பாக அது உனக்கு பெரிய விஷயமா தான் இருக்கும், ஏன்னா நீ சின்ன வயசுலேருந்து அது வாங்கணும்னு ஆசைப்பட்டிருக்க, ஆனால் அதை வாங்கி ஒரு நாள் கூட அதை நீ யூஸ் பண்ணாமல் இருக்கும் போது கண்டிப்பாக உனக்கு வருத்தமாக இருக்கும் தான், அதுலேயும் ஒரு லாஜிக் இருக்குது அப்படின்னு சொல்ல, உனக்காவது புரியுதே அப்படின்னு ஹீரோயின் பார்த்து சிரிக்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோயினுக்கு ஹீரோ வந்து ஹக் பண்ணது அதெல்லாம் மைண்டுக்கு வர ஒரு மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டே ஹீரோயின் சரி சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ரூம்குள்ளே ஓடி வந்துடுறாங்க. அப்போ நம்ம ஹீரோயினுக்கு ஹார்ட் பீட் ரொம்பவே அதிகமாக துடிச்சிட்டு இருக்கு. Then next day ஆகுது. நெக்ஸ்ட் டே நம்ம ஹீரோ போய் ஃபெய்யை மீட் பண்ணி, எனக்காக நீங்கள் போய் அரசியை கொஞ்சம் பார்க்குறீங்களா எது அப்படின்னு அவன் கேட்குறான். இல்லை ப்ளீஸ் எனக்கு ஒன்று தேவைப்படுது, அது அரசியால் மட்டும்தான் கொடுக்க முடியும், அவங்கக்கிட்ட அதை கேட்கும் போது அவங்க உங்களை சந்திக்கணும்னாங்க, ஸோ ப்ளீஸ் எனக்காக போய் மீட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்க, சரி சரி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே போகிறாரு. அப்போ அந்த அரசி வாங்க வாங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து செஸ் விளையாடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. செஸ் விளையாட தான் என்ன கூப்பிட்டீங்களா? ஆமாம், ஆனால் இந்த ஆட்டத்தில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தோக்குறவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், அதுக்கு தோத்து போனவங்க உண்மையை மட்டும்தான் சொல்லணும் அப்படின்னு சொல்ல, சரி சரி அப்படின்னு இவர் விளையாடுறாரு. ஃபர்ஸ்ட் இவர் தோத்துடுறாரு. இவங்களும் கேள்வி கேட்கலான்னு வரும்போது என்ன கேள்வி கேட்க போறாங்களோ அப்படின்னு இவர் பயப்படுறாரு. உங்களுக்கு டாக் பிடிக்குமா இல்லை கேட் பிடிக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. இது அவ்வளோதான் கொஸ்டினா? எனக்கு கேட் தான் பிடிக்கும், நான் சின்ன வயசுல கூட ஒரு பூனை வளர்த்துட்டு இருந்தேன், ஆனால் அதை என்னோட கசின் தொலைச்சிட்டான், அதுக்கப்புறம் என்னால் அதை கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னு அவர் சொல்ல, ஓ அப்படியா, சரி வாங்க அடுத்த ஆட்டம் விளையாடலாம் அப்படின்னு அடுத்து விளையாடும் போது அப்பயும் அவர் தோத்து போயிடுறாரு. அப்படியே வரிசையாக விளையாட விளையாட அவரும் தோத்துட்டே இருக்காரு. இவங்களும் ஒரு ஒரு கேள்வியாக கேட்டுட்டே இருக்காங்க. அப்போ ஒரு டைம் நீ என்ன செஞ்சதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுற அப்படின்னு அவங்க கேட்க, அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு விருந்துக்கு வந்தான்ல அப்படின்னு அவர் சொல்ல, என்ன அப்படின்னு அவ பார்க்குறா. இல்லை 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 நான் அப்படி சொல்ல வரல, சரி நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன செஞ்சதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறீங்க?
நான் என்னோட ஹஸ்பண்டை கல்யாணம் பண்ணதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறேன். மகாராஜா சொன்னாருன்றதுக்காக தான் அவரை நான் கல்யாணம் பண்ணேன். ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அவருக்கும் என் மேலே கொஞ்சம் கூட அன்பே கிடையாது. அவர் அப்போவே வேறு ஒரு பொண்ணை காதலிச்சிட்டு இருந்தாரு. ஆனால் அரசர் சொன்னாருன்றதுக்காக என்ன கல்யாணம் பண்ணாரு. கல்யாணம் பண்ணி 15 நாளில் அவ்வளோதான், படுத்த படுக்கை ஆயிட்டாரு. அவர் காதலிச்ச பொண்ணும் எங்கேயோ யாரையோ கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா. ஆனால் என் வாழ்க்கை தான் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆனால் இதெல்லாம் சொன்னால் யாருக்கு புரிய போகுது? சரி நான் சாப்பிட போகிறேன், நீங்களும் வரீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை நான் கிளம்புறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சரி போங்க, தனிமையிலே இருக்கணுன்றது என்னோட விதி அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ண, இல்லை இல்லை நானும் வரேன் அப்படின்னு அவரு கூட வர அவங்களும் சிரிச்சுட்டே போகிறாங்க. சீனை கட் பண்ண நெக்ஸ்ட் டே நம்ம ஹீரோ சொன்ன மாதிரியே ஃபெய்யை கூப்பிட்டுட்டு வந்தார் இல்லையா? ஸோ அதனால இப்போ ஹீரோ கேட்ட ஃபைல்ஸை எடுத்து தரேன்னு சொல்லிட்டு அந்த ஃபுகாய் போகிறாங்க. பட் அங்கே போய் பார்த்தா அந்த ஃபைல்ஸ் எதையுமே காணும். உடனே ஹீரோவும் செக் பண்ணி பார்க்குறான். அந்த ஃபைல்ஸ் இருந்த இடம்லாம் க்ளீனாக இருக்குது. அப்போ ஹீரோ, இது இவ்வளோ நாளாக யூஸ் பண்ணாமல் இருந்த பிளேஸ், அப்படி இருக்கும் போது இது க்ளீனாக இருக்குன்னா யாரோ இப்போ தான் வந்து இதை திருடிட்டு போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, கொஞ்ச நாளைக்கு அரண்மனையை இழுத்து மூடுங்க, இங்கே உள்ளே இருக்க யாரோ தான் இதை திருடி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவங்களும், ஓ அப்படியா, அப்போ நான் சாப்பாடுக்கெல்லாம் என்ன செய்யறது? ஆ ஒன்று செய்கிறேன், பேசாமல் ஷென் ஃபேமிலியில் இருக்கவங்களே சாப்பாடு எடுத்துகிட்டு வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல ஹீரோவும் சிரிக்கிறான். ஏன்னா ஹீரோயின் தான் சாப்பாடு எடுத்துகிட்டு வராங்க. அப்போ நம்ம ஹீரோயின் செரி பழத்தை வச்சு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக பஞ்சு மிட்டாய் மாதிரி ரெடி பண்ணி கொடுக்க அது அந்த அரசிக்கு ரொம்பவே பிடிச்சிருது. அப்போ நம்ம ஹீரோ அந்த பிளேஸ்க்கு வந்து, அரசி இங்கே பாருங்க, அந்த ஃபைல் இருந்த இடத்துல ஒருத்தரோட கை அடையாளம் இருக்குது. இந்த கை அடையாளத்தை வச்சு பார்க்கும்போது திருடன் கண்டிப்பாக ஒரு ஆணாக தான் இருக்கணும் அப்படின்னு ஹீரோ சொல்லும் போது, கை அடையாளம் தான் கிடச்சிதா, ஃபிங்கர் பிரிண்ட் எதுவும் கிடைக்கலையா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. என்னது ஃபிங்கர் பிரிண்டா அப்படின்னு ஹீரோ கேட்கும் போது, ஒரு நிமிஷம் என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் அந்த பாக்ஸ் கிட்ட போகிறாங்க. ஏதாவது ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கான்னு தேடுறாங்க. அப்போ ஒரு இடத்த கண்டுபிடிச்சிடுறாங்க. அதை கிளியராக அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அந்த பஞ்சு மிட்டாய்க்காக சீனிலாம் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்கல்ல, அதை பாவு மாதிரி காய்ச்சி அந்த ஃபிங்கர் பிரிண்ட் இருக்க இடத்துல அந்த பாவை அப்படியே வச்சிடுறாங்க. அதில் அந்த பிரிண்ட்டும் நல்லா பதிஞ்சிருது. அதை நம்ம ஹீரோயின் ஹீரோ கிட்ட காமிச்சு, ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு மாதிரி கைரேகை இருக்கும், இதை வச்சு நம்மளால ஈஸியாக திருடனை பிடிச்சிட முடியும், இப்படி தான் எங்கள் ஊரில் நாங்கள் திருடனை பிடிப்போம் அப்படின்னு சொல்ல, நம்ம ஹீரோவும் நீ ரொம்ப திறமைசாலி தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கைரேகையை வச்சு அங்கே வேலை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாரோட கைரேகை கூடயுமே கம்பேர் பண்ணி பார்க்குறாரு. தோ இவன் தான் அந்த திருடன் போல இருக்கு. பட் இவன் வந்து நம்ம ஹீரோ கிட்ட மாட்டலை, மாட்டாமலே எப்படியோ எஸ்கேப் ஆகி அந்த ஃபைல்ஸ்லாம் எடுத்துட்டு வந்து அந்த பிரின்ஸ் ஷாவோ கிட்ட கொடுக்குறான். இவர் தான் கடைசியில் எடுத்துட்டு வர சொல்லியிருக்காரு. இப்போ அந்த பிரின்ஸ் ஷாவோவும் அந்த ஃபைலை வாங்கி பார்த்துட்டு, என்னது இது, இது நான் எடுத்துட்டு வர சொன்னதே கிடையாது, இல்லை நீங்கள் சொன்ன இடத்துல இதுதான் இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, ஒரு விஷயம் சொல்லு, இந்த ஃபைலை நீ எடுத்த உடனே இங்கே கிளம்பி வந்துட்டியா?
இல்லை, உண்மை என்னன்னா நான் திருடின விஷயம் லின்யானுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. அதனால எல்லாரையுமே ஒரு நாள் ஃபுல்லாக தங்க வச்சுட்டான். ஒரு நாளைக்கு அப்புறம் தான் எல்லாரையுமே அவன் ரிலீஸ் பண்ணான் அப்படின்னு சொல்ல, ஓஹோ அப்போ லின்யானுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு இந்த பிரின்ஸ் ஷாவை புரிஞ்சுக்கிறாரு. கரெக்டு தான், நம்ம ஹீரோவுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ கூட நம்ம ஹீரோ அந்த ஃபைலை தான் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ ஹீரோ, இதுல சூயாங்னு ஏதோ ஒரு பேர் போட்டிருக்கு, அது எங்க அப்பா கூட இருந்த ஆளுன்னு தான் தோணுது, முதல்ல அந்த ஆளை கண்டுபிடிக்கணும். சரி பாஸ், ஷியாவை பத்தி என்ன யோசிச்சிருக்கீங்க? நான் முடிவு பண்ணிட்டேன், இந்த பிரச்சனை எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஷியா கிட்ட என் காதலை சொல்ல போறேன். அப்படியா பாஸ், அப்பாடா இப்பயாவது காதலை சொல்லணும்னு ஒரு முடிவு எடுத்தீங்களே. ஆனால் பாஸ், ஒருவேளை நீங்கள் காதலை சொல்லியும் அவங்களுக்கு உங்களை பிடிக்கலன்னா என்ன செய்யறது? பிடிக்கலன்னா பிடிக்க வைக்க என்ன செய்ய முடியும்னா பார்க்க முடியும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். சீனை கட் பண்ணால் நெக்ஸ்ட் டேவே நம்ம ஹீரோ ஹீரோயினுக்காக அவனே ஒரு டிஷ்வாஷர் செஞ்சு எடுத்துகிட்டு போயிருக்கான். ஹீரோயினால நம்பவே முடியல. இதை எப்படி நீ ரெடி பண்ண அப்படின்னு கேட்க, அதுவா கொஞ்சம் நல்லா பாரு அப்படின்னு காமிக்கிறான். பார்த்தா கீழேயும் மேலேயும் ப்ரெஷ்ஷு மாதிரி செட் பண்ணியிருக்கான். நடுவில் பிளேட்ஸ் எல்லாம் வச்சு மேலேருந்து தண்ணி ஊற்றுறான். அந்த ப்ரெஷ் எல்லாத்தையும் மூவ் பண்ண நம்ம வெளியே இருந்து ஒரு கம்பை வச்சு சுற்றணும். அந்த மாதிரி அவன் சூப்பராக ரெடி பண்ணியிருக்கான். ஹீரோயினும், எனக்காக இதை நீங்கள் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணீங்களா? ஐயோ உங்கள் கையிலலாம் அடிபட்டிருக்கே, இதனால தானா? இல்லையே இல்லையே அப்படின்னு ஹீரோ சமாளிக்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க, நான் கேட்கவே இல்லையே இதெல்லாம் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. ஏன் இப்படி பார்க்குற, நீ என்னை நினச்சி ரொம்ப கவலைப்படுறியா அப்படின்னு ஹீரோ கேட்க, அப்போ ஹீரோயின் ஒரு நிமிஷம் பார்த்துட்டு, இல்லையே இல்லையே நான் ஒன்றும் உன்னை நினச்சி கவலைப்படலையே அப்படின்னு குடுகுடுன்னு அங்கிருந்து ஓடிடுறா. உடனே ஹீரோ பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். கரெக்டாக இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே, இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுமையாக பார்க்கலாம். பாய்.